Hi viewers, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் கிளம்ப ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா கூட்டணியும் பார்த்தீங்கன்னா ஐயோ இன்னைக்கு நம்ம ஜெயிச்சிடணும் நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ முதல்வரா நான் முதல்வரா அப்படின்ற சூழ்நிலை போயிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் எல்லாமே பங்கிட்டு நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி இணைஞ்சிருச்சு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திமுக ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கூட்டணி அமைச்சா மட்டுமே மத்திய மாநில அரசுகளை வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய புள்ளி கூட நம்ம கூட்டணி இணைஞ்சா பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல ஸ்டாலின் தரப்புல சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ அது யாரு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேற யாருமே இல்லை, அது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திமுக இருக்க முக்கிய தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கிட்ட நம்ம கூட்டணி இணைஞ்சா பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தரப்புல இருந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நான் எல்லாத்தையும் ஆதரிக்கிறேன், எனக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசையும் மாநில அரசையும் நம்ம எதிர்க்கணும். ஸோ அதுக்காக ஒரு வலிமையான டீமை அமைச்சா சரிதான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் அந்த மூத்த கட்சி தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. கட்சியில இருக்க மூத்த தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேமுதிக தரப்புல வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஸோ அதுக்கு பேச்சுவார்த்தையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா தேமுதிக தரப்புல இருந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அறுபது சீட்டு தர மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா அங்கிருந்து நம்ம பேசி முடிச்சு இங்க வர்றதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஒரு சீட்டு தான் தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா எங்க தரப்புல இருந்து C V Parthiban, C R Chandrasekhar, Sekar இப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியில இருந்த தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள் எல்லாத்தையும் அமைச்சர்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்க பிரிச்சு கொண்டு போயிட்டு திமுக இணைச்சுக்கிட்டீங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலுவா இருக்குது, ஒரு மிகப்பெரிய பாரம் கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதை வந்து நாங்கள் யோசிச்சு தான் முடிவு பண்ண முடியும், உங்க கூட இணையதை பத்தி நாங்கள் பின்னாடி ஃபியூச்சர்ல பிளான் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேமுதிக போன கூட்டணியில இருந்த திருமாவளவன், வைகோ அப்படிங்கிற சில தலைவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு திமுகவோட இணைஞ்சுக்கிட்டாங்க. ஸோ விஜயகாந்த் அவர்களையும் பார்த்தீங்கன்னா அந்த டீமோட இணைஞ்சா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியா இருக்கும். ஆனா தேமுதிகவோட இன்றைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற போது பார்த்தீங்கன்னா தேமுதிகல இன்னைக்கு கடுமையான நிதி நெருக்கடி அப்படின்றது சந்திச்சு வந்துகிட்டு இருக்காங்க. சம்பாதிச்ச பணங்களை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்க அதிகமாக நிதி நெருக்கடியில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒரு வலிமையான கூட்டணியோட இணையும் போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நிதி நெருக்கடியும் வந்து போகும். அதே மாதிரி மற்ற கூட்டணியை மொத்தமாக இணையும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் இருக்காது. நான் முதலமைச்சர், எனக்கு இத்தனை சீட்டு வேணும், இத்தனை இடங்கள் வேணும் அப்படின்னு கேட்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்கள் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்தோட கூட்டணியிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா நம்ம பிஜேபி கூட இணைஞ்சா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் முன்னாடி தேர்தலே பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட தான் கூட்டணி இணைஞ்சிருந்தோம். ஸோ அதே மாதிரி இந்த தடவை நம்ம பிஜேபி கூட கூட்டணி இணைஞ்சோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு எப்பயுமே திமுக மேலே ஒரு கோபம் இருக்குது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் பிஜேபி கூட தான் கூட்டணி அமைப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா காலம் கடந்து சொல்ல வேண்டியதுதான். அரசியலில் எல்லாமே மாறும். ஸோ அரசியலை வச்சு நம்ம இன்னைக்கு இருக்கிற முடிவு நாளைக்கு இருக்குமா சொல்ல முடியாது. ஸோ காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் எல்லா விதமான போட்டிகளையும் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஸோ என்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் பிஜேபியோட கூட்டணி இணைச்சாரோ அன்னைக்கே மக்கள் வந்து விஜயகாந்த் மேல கொஞ்சம் மதிப்பை குறைச்சிக்கிட்டாங்க. ஸோ விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்னாலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. எப்பவுமே விஜயகாந்துக்கு மக்கள் மேல அதிக பாசம் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு விஜயகாந்த் மேல அதிக பாசம் இருக்குது. ஸோ விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா வரப்போற தேர்தலில் தனித்து நின்று போட்டியிட்டாலும் கண்டிப்பா அவருக்கு வாக்களிக்கிறதுக்காக மக்கள் ஆவலோடு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்த கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் விஜயகாந்த் அவர்கள் பிஜேபியோட கூட்டணி இணைக்கலாமா அல்லது அவர் தனித்து நின்று போட்டியிடலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you.